அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒன் பாட் ரைஸ் கூட மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல காரசாரமான soya egg fry recipe தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Spicy soya egg fry பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு கப் அளவுக்கு சோயா வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் வந்து சேர்த்துடலாம். நான் அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தான் கொதிக்க வச்சுருக்கேன். அதில் சேர்த்துருவோம். இதை இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வந்து நம்ம கொதிக்க விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை நார்மல் வாட்டருக்கு மாற்றிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ சோயாவில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க, ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அடுத்து இதில் வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த முட்டை வந்து சோயாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் நம்ம முட்டையில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல சோயா, அதை வந்து சேர்த்துக்குவோம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு சோயா வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து வேறு தட்டுக்கு வந்து நம்ம மாற்றிடலாம். அடுத்து அதே ஃப்ரை பேனில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து சோயா ஃப்ரை பண்ண எண்ணெய் இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் சூடாகி வந்ததும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயத்தோட பச்சை வாடை போய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட பச்சை வாடை போய் கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அடுத்து இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து சோயா வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அடுத்து முட்டையோடு வந்து கலந்து வைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். அதனோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த வெங்காயத்தோட அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதில் வந்து மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு, பச்சை வாடையும் போயிடுச்சு. அடுத்து இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து தயிர் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா அரை லெமனோட ஜூஸ் எடுத்து சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா soyaeggfry வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மையோடு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான். ஒருவேளை உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தயிர் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சோயா வந்து சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துறாதீங்க, அப்புறம் கொல கொலன்னு ஆகிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்கும் போது ஃபுல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சோயா சேர்த்து இந்த மாதிரி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கினதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சு soyaeggfry வந்து சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே தெரியும் நம்மளோட soyaeggfry வந்து எவ்வளோ ஸ்பைஸியாக இருக்குது அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ஸ்பைசியான soyaeggfry வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒன் பாட் ரைஸ் கூட மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த மசாலா எல்லாம் நல்லா சோயாவில் வந்து பிடிச்சி வந்திருக்கு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நல்ல சாஃப்டாக இருக்குது. அதை விட முக்கியம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. அந்த மிளகோட வாசனைலாம் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வந்து லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.